குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டில் ஆட்சி யாருக்கு? ஓட்டு எண்ணிக்கை துவக்கம். மகாராஷ்டிராவில் மொத்தமுள்ள 288 சட்டசபை தொகுதிகளுக்கு கடந்த 20ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடந்தது. இதில் 66.05% ஓட்டுகள் பதிவாகின. மகாயுதி கூட்டணியில் உள்ள பாஜக 149 இடங்களிலும், சிவசேனா 81 இடங்களிலும், அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் 59 இடங்களிலும் போட்டியிட்டன. எதிர்க்கட்சி கூட்டணியான மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் 101 இடங்களிலும், உத்தவ் தாக்கரே சிவசேனா 95 இடங்களிலும், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் 86 இடங்களிலும் போட்டியிட்டன. பெரும்பான்மைக்கு 145 இடங்கள் தேவை. ஓட்டு எண்ணிக்கை இன்று காலை 8 மணிக்கு துவங்கி நடந்து வருகிறது. 288 ஓட்டு எண்ணும் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஓட்டு எண்ணும் மையங்களுக்கு சென்ற அலுவலர்கள் தீவிர சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்பட்டனர். ஓட்டு எண்ணும் மையங்களில் இருந்து 300 மீட்டர் தூரம் வரை மக்கள் கூட்டம் கூட போலீசார் தடை விதித்துள்ளனர். இதேபோல் ஜார்க்கண்ட் மாநில சட்டசபை தேர்தலுக்கான ஓட்டு எண்ணிக்கையும் இன்று துவங்கியது. இந்த முறை ஆட்சியை கைப்பற்ற பாஜக தீவிர முயற்சியில் உள்ளது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளில் மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என முடிவுகள் தெரிவித்தன. இன்று காலை 10 மணிக்குள் இரு மாநிலங்களிலும் அரியணை யாருக்கு என்பது தெரிந்துவிடும். இது தவிர உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட 13 மாநிலங்களில் உள்ள 46 சட்டசபை தொகுதிகளுக்கு நடந்த இடைத்தேர்தலிலும் பதிவான ஓட்டுகள் இன்று எண்ணப்படுகின்றன. காங்கிரஸ் பொதுச் செயலர் பிரியங்கா போட்டியிட்ட கேரள மாநிலம் வயநாடு லோக்சபா தொகுதிக்கான இடைத்தேர்தலிலும் பதிவான ஓட்டுகளும் இன்று எண்ணப்பட்டு வருகின்றன.
வங்கக்கடலில் இன்று உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வருகிறது. கடந்த ஒரு வாரமாக டெல்டா, தென் மற்றும் உள் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று பிற்பகலுக்குள் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இது அடுத்த 2 நாட்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தெற்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி நகரும். 26ஆம் தேதி தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து வட இலங்கை டெல்டா மாவட்டங்களுக்கிடையே நகரக்கூடும். தொடர்ந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ மாற வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை ஒரு சில மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழை பெய்யக்கூடும். 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை டெல்டா மற்றும் வட மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது.
வெளிநாட்டு பயணத்தில் முத்திரை பதித்த மோடி.
அரசுமுறை பயணமாக நைஜீரியா, பிரேசில், கயானா நாடுகளுக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி பல்வேறு முக்கிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். கடந்த 16ஆம் தேதி டெல்லியிலிருந்து நைஜீரியா நாட்டிற்கு சென்ற மோடிக்கு அந்நாட்டில் உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. நைஜீரிய அதிபர் போலா அகமது தினுபுவுடன் இரு நாட்டு உறவுகள் குறித்து மோடி ஆலோசித்தார். அங்கிருந்து பிரேசில் சென்ற மோடி G20 மாநாட்டில் பங்கேற்றார். ஒரே உலகம், ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற நோக்கத்துடன் செயலாற்ற வேண்டிய தருணம் இது என்ற கருத்தை முன்வைத்தார். அங்கும் குளோபல் சவுத் நாடுகளின் முக்கியத்துவம் பற்றி பேசினார். பின் அங்கிருந்து கயானா நாட்டிற்கு சென்ற மோடி அந்நாட்டு பார்லிமென்டில் சிறப்புரையாற்றினார். இந்த 5 நாள் சுற்றுப்பயணத்தின் போது Brazil, Indonesia, Portugal, Norway, France, Chile, Argentina, Australia, Britain, Singapore, தென்கொரியா, எகிப்து, அமெரிக்கா, ஸ்பெயின் உட்பட 31 நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களை சந்தித்து பேசினார். கோவிட் காலத்தின் போது உலக நாடுகளுக்கு தடுப்பூசி வழங்கி உதவிய இந்தியாவை கௌரவிக்கும் வகையில் பிரதமர் மோடிக்கு கயானா நாட்டின் உயரிய விருது வழங்கி அந்நாடு கௌரவித்தது. அதேபோல் இந்த சுற்றுப்பயணத்தின் போது டொமினிகா நாட்டின் உயரிய விருதும் மோடிக்கு வழங்கப்பட்டது. சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு பிரதமர் மோடி இந்தியா திரும்பினார். முன் எப்போதும் இல்லாத வகையில் மோடியின் இந்த வெளிநாட்டு பயணத்தின் போது 31 நாடுகளின் தலைவர்களுடனான சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
பார்லிமெண்டில் கடுமையாக பேசுங்கள், திமுக எம்பிக்களுக்கு ஸ்டாலின் அறிவுரை. திமுக எம்பிக்கள் கூட்டம் சென்னை அறிவாலயத்தில் நடந்தது. முதல்வர் ஸ்டாலின் தலைமை வகித்து பேசினார். பார்லிமெண்டில் எம்பிக்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என அறிவுரை வழங்கினார். பாஜக தங்களது அஜெண்டாவை எப்படியாவது நிறைவேற்றுவதில் கவனமாக இருக்கிறது. அதற்கு நாம் இடம் கொடுத்துவிடக்கூடாது. கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம் என்பதை உணர்த்த இண்டி கூட்டணி எம்பிக்களுடன் இணைந்து பேசுங்கள். தொகுதி சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் பற்றியும் பேசுங்கள். நிதி உரிமைகளை பெறும் வகையில் உங்கள் பேச்சு அமைய வேண்டும். மத்திய அரசின் பெரிய திட்டங்கள் தமிழகத்திற்கு வருவதில்லை என்பதை குறிப்பிட்டு பேச வேண்டும். புதிய திட்டங்களை தமிழகத்திற்கு கொண்டு வருவதற்கு மென்மையாக பேசக்கூடாது, கடுமையாக பேச வேண்டும். 2 மாதத்திற்கு ஒருமுறை எம்பிக்கள் தங்கள் செயல்பாடுகளை அறிக்கையாக தர வேண்டும். அனைத்து சட்டசபை தொகுதிகளுக்கும் பயணம் செய்யுங்கள். ஒரு தொகுதியை கூட இழக்கக்கூடாது என்ற இலக்கை வைத்துக் கொள்ளுங்கள் என ஸ்டாலின் பேசினார்.
திருமாவளவன் பேசும்போது திரும்ப திரும்ப ஆஃப் ஆன மைக், பேச விடாமல் தடங்கல்.
Stephen, Chandran, Selvakumar, SREA I.
ஓ, ரொம்ப புதிம்பா சோதிக்கிறீங்க பொறுப்போம்.
டிசம்பர் 4, 5, 6 தேதிகளில் ரயில்வே தொழிற்சங்க தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்காக சென்னை சென்ட்ரலில் உள்ள தெற்கு கோட்ட ரயில்வே அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிற்சங்க வேட்பாளரை ஆதரித்து திருமாவளவன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். நிகழ்ச்சியில் அவர் பேச முற்பட்டபோது மின்சாரம் இல்லாமல் மைக் ஆஃப் ஆகிவிட்டது. விசிகாவினர் டென்ஷன் ஆக்கினர். மின் உதவியாளர் சரவணனிடம் புகார் அளித்தனர். அதன் பின் சரி செய்யப்பட்டு மைக் ஆன் ஆகியது. திருமாவளவன் பேசிக்கொண்டு இருந்தபோதே மீண்டும் மின் தடை ஏற்பட்டது. மின் ஊழியரை மீண்டும் அழைத்தனர். அப்போது மைக் இணைப்புக்கான சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. கோபமடைந்த விசிகாவினர் மின் ஊழியரிடம் வாக்குவாதம் செய்தனர். திருமாவளவன் பேசும்போது மூன்றாவது முறையாகவும் பவர் கட் ஆனது. இதனால் பிரச்சனை செய்ய வேண்டாம் என கட்சியினருக்கு கூறிய திருமாவளவன் பேச்சை முடித்துக் கொண்டு கிளம்பினார். தலைவரை பேசவிடாமல் செய்தது SRMU தொழிற்சங்கத்தினரின் வேலைதான் என விசிகாவினர் கூறினர். இச்சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது.
பாஜக கூட்டணியில் சேர நிபந்தனை விதித்தாரா சீமான்? நடிகர் ரஜினியை அவரது போயஸ் தோட்ட இல்லத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் திடீரென சந்தித்து பேசியுள்ளார். எடுத்ததுமே தனக்கு எதிராக தன் கட்சியினரையே கொம்பு சீவி விடும் வேலையில் திமுக களமிறங்கியிருப்பது குறித்த தன் ஆதங்கத்தை ரஜினியிடம் கொட்டியுள்ளார் சீமான். எனக்கு எதிராக கொம்பு சீவி விடப்படும் என் கட்சியினரையும் கூட நேரடியாக கட்சியில் சேர்த்துக் கொள்ளாமல் அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து என் பெயரை கெடுக்கச் சொல்கின்றனர். அதற்கேற்ப நாம் தமிழரில் நேற்று வரை தம்பிகளாக இருந்தவர்களெல்லாம் போட்டி நாம் தமிழர் இயக்கம் துவங்கப் போவதாக சொல்லி என்னை வசைப்பாடுகின்றனர் என ரஜினியிடம் சீமான் வருத்தப்பட்டு கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து நடிகர் விஜய் பற்றியும் அவரது கட்சி பற்றியும் கடுமையாக விமர்சித்துள்ளார். அவரது கொள்கையை தான் எதிர்த்தேன், விஜயை எதிர்க்கவில்லை. அவரை சொந்த தம்பி போல பாவித்தேன். அவர் என்னை அண்ணன் என உதட்டளவில் அழைத்துவிட்டு கட்சி துவக்கிய பின் என்னை எதிரியாக பார்க்கிறார். எங்கள் நிர்வாகிகளையெல்லாம் தன் கட்சியான தவெகவுக்கு அழைத்துச் செல்லும் முயற்சியில் இறங்கியுள்ளார். என்னோடு அரசியலில் இணக்கமாக இருந்து செயல்பட்டால் எனக்கு எதிரான ஓட்டுகள் தனக்கு வராது என்று நினைத்தே என் கட்சியினரை தன் பக்கம் வளைக்க முயல்கிறார். அதை அறிந்த பின் தான் நடிகர் விஜயையும் அவருடைய கட்சிக் கொள்கையையும் விமர்சித்து பேச வேண்டியதாகிவிட்டது. அவரோடு அரசியல் ரீதியிலான முரண்பாடுதானே தவிர தனிப்பட்ட பகை எதுவும் இல்லை. அதோடு ஆளுங்கட்சியை வீழ்த்தும் விஷயத்தில் அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒரே புள்ளியில் இணைய வேண்டும் என்பதில் அவருக்கு உடன்பாடான கருத்து இல்லை என கேள்விப்படுகிறேன். அதனால் அவரோடு இணைந்து பயணிப்பதில் எனக்கு விருப்பமில்லை. தனித்து போட்டியிட்டு நாம் தமிழரின் சொந்த அடையாளத்தை நிலைநிறுத்தத்தான் விரும்பினேன். ஆனால் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவை எப்படியும் வீழ்த்தியாக வேண்டும். வீழ்த்தினால் மட்டுமே திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்வோருக்கு எதிர்காலம் இருக்கும். இதுதான் யதார்த்தம். அதை நானும் உணர்ந்திருக்கிறேன்.
அதனால் தனித்து மட்டுமே களம் காணுவது என்ற தீவிரமான முடிவை சற்று தளர்த்தி வரும் தேர்தலில் என் தலைமையில் கூட்டணி ஏற்படுத்தலாமா என யோசிக்கிறேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய பாஜக தலைவர்கள் சிலரும் வற்புறுத்தி வருகின்றனர். ஒருவேளை அந்த முயற்சி சாதகமான முடிவை எட்டுமானால் அதற்கு முன் என்னை முதல்வர் வேட்பாளராக பாஜக தரப்பில் அறிவிக்க வேண்டும். அதற்கு உங்கள் ஆதரவும் வேண்டும் என ரஜினியிடம் சீமான் கூறியிருக்கிறார். அதற்கு எந்த உத்தரவாதமும் தராமல் பதிலளித்துள்ளார் ரஜினி. அதாவது, தற்போது அரசியல் ரீதியாக நான் எந்த முடிவும் சொல்ல முடியாது. சொல்ல வேண்டிய நேரத்தில் முடிவை சொல்வேன் என கூறியுள்ளதாக விபரமறிந்த வட்டாரங்கள் கூறின.
கைதிகளுக்கு உதவினால் நடவடிக்கை, காவலர்களுக்கு டிஜிபி எச்சரிக்கை. தமிழகத்தில் சென்னை புழல் உட்பட 142 சிறைகள் உள்ளன. இவற்றில் 24,342 கைதிகளை அடைக்க முடியும். தற்போதுள்ள கைதிகளை விசாரணைக்கு ஆஜர்படுத்த நீதிமன்றங்களுக்கு அழைத்துச் செல்லும் போது அவர்களுக்கு வழிக்காவல் போலீசார் உணவு உள்ளிட்ட பொருட்கள் வாங்கி தருகின்றனர். உறவினர்களிடம் பேசவும் வைக்கின்றனர். இதுபோன்ற உதவிகளுக்கு கைதிகளின் உறவினர்கள் வாயிலாக ஆயிரக்கணக்கில் வசூல் வேட்டையும் நடத்தி வருகின்றனர். தற்போது சிறை கைதிகளுக்கு காவலர்களே கடலை மிட்டாய் போன்ற சிறிய வகையிலான தின்பண்டங்களை எடுத்துச் செல்வது தெரியவந்துள்ளது. தின்பண்டங்கள் என்ற பெயரில் கஞ்சா சாக்லேட் என போதை வஸ்துக்கள் கடத்தப்படலாம் என்பதால் மாநிலம் முழுவதும் உள்ள சிறைகளில் தீவிர சோதனைக்கு பின்னரே காவலர்களும் அனுமதிக்கப்படுகின்றனர். இதுகுறித்து சிறைத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: தவறு செய்யும் காவலர்கள் மற்றும் கைதிகளிடம் மொபைல் போன், கஞ்சா உள்ளிட்ட பொருட்கள் இருப்பதை கண்காணிக்க நுண்ணறிவு பிரிவு செயல்படுகிறது. அவர்கள் தரும் அறிக்கையின் அடிப்படையில் காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. தற்போது கைதிகளுக்கு காவலர்களை தின்பண்டங்கள் எடுத்துச் செல்வது தெரிய வந்திருப்பதால் அதுபோன்ற செயலில் ஈடுபடுவோர் சஸ்பெண்ட் செய்யப்படுவர் என சிறைத்துறை கூடுதல் டிஜிபி மகேஸ்வர் தயாள் எச்சரித்துள்ளார். அதற்காக சிறைகளில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து வருகிறோம் என தெரிவித்தனர்.
113 சோதனைச் சாவடிகள் அமைக்க டில்லி அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் பயிர்க்கழிவுகள் எரிக்கப்படுவதால் டில்லியில் கடுமையான காற்று மாசு ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 வாரங்களாக காற்றின் தரம் மோசமடைந்துள்ளது. காற்று மாசை தடுக்க டில்லி அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. கட்டுமான பணிகளுக்கு தடை, லாரிகள், வெளிமாநில பதிவெண்ணுடைய பெரிய வாகனங்களுக்கு கட்டுப்பாடு, அரசு அலுவலக நேரம் மாற்றி அமைப்பு, பள்ளி கல்லூரிகளுக்கு ஆன்லைன் வகுப்புகள், தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு வீட்டிலிருந்தே வேலை போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்த பிரமாண பத்திரத்தை டில்லி அரசு சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்தது. இதை ஆய்வு செய்த நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் மாசில் ஆகியோரடங்கிய அமர்வு, மற்ற மாநிலங்களிலிருந்து டெல்லிக்குள் நுழைய 113 வழித்தடங்கள் உள்ளன. 13 வழித்தடங்களில் மட்டும் போலீசார் நிறுத்தப்பட்டுள்ளனர். மீதமுள்ள 100 வழித்தடங்கள் வாயிலாக லாரிகள் நுழைய முடியும். இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கூறினர். இதைத் தொடர்ந்து 113 வழித்தடங்களிலும் சோதனைச் சாவடிகள் அமைத்து போலீசாரை நிறுத்தி லாரிகள் நுழைவதை தடுக்க வேண்டுமென டெல்லி அரசு மற்றும் டெல்லி போலீசாருக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
லாரி மீது பஸ் மோதல், 3 பேர் மரணம். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருந்து நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நோக்கி 30க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் தனியார் பஸ் புறப்பட்டு சென்றது. பஸ்ஸை தம்மம்பட்டியைச் சேர்ந்த 55 வயதான ரவி ஓட்டிச் சென்றார். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை அருகே உள்ள கோரையாறு வளைவு பகுதியில் அதிவேகமாக சென்ற பஸ் எதிரே வந்த லாரி மீது பயங்கரமாக மோதியது. இந்த விபத்தில் bus driver Ravi, lorry driver Selvakumar மற்றும் பஸ்ஸில் இருந்த அலமேலு ஆகியோர் ஸ்பாட்டிலேயே பலியானார்கள். படுகாயமடைந்த 18 பேரை அப்பகுதி மக்கள் மீட்டு ராசிபுரம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சிகிச்சை பெற்று வருபவர்களை அமைச்சர் மதிவேந்தன், நாமக்கல் கலெக்டர் உமா, SP Rajesh Kannan ஆகியோர் நேரில் சந்தித்தனர். விபத்து தொடர்பாக போலீசார் விசாரிக்கின்றனர்.